ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். இஸ்ரேல் ஹமாஸ் இந்த வாரில் மூணு மாதம் ஆயிடுச்சு, இன்னுமே வந்து ஹமாஸ் டெஸ்ட்ராய் ஆகலை அப்படின்றதையும் பார்க்குறோம். அதே மாதிரி இஸ்ரேலுடைய பணைய கைதிகள் நூற்றி முப்பது பேர்கிட்ட இன்னும் வந்து அந்த காசாவில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த வைடர் வார் இது வந்து ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய பயமே இந்த இடத்துல இருக்குன்றதை பார்க்குறோம். ஸோ அதனால டிப்ளமேட்டிக் டூருக்காக அவங்களுடைய அந்த செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இருப்பார் இல்லையா, ஆண்டனி பிளிங்கன், அவரை வந்து இந்த அரபு கண்ட்ரிஸ் ஃபுல்லாக அவங்க அனுப்புகிறாங்க. ஸோ எப்படி இந்த இடத்துல இஸ்ரேல் வந்து இந்த வாரம் வந்து நெக்ஸ்ட் லெவல் லெபனானுக்கு கொண்டுட்டு போகிறாங்க போகணுன்னு நினைக்கிறாங்க. பட் அதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணணும்னு அமெரிக்கா நினை அமெரிக்கா உள்ளே வராங்க. ஸோ ஈரான் இந்த இடத்துல பார்த்தோன்னா ரேடார்லாம் தாண்டி அட்டாக் பண்ணுற அபு மெஹதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ராக்கெட்டில் மிசைல்லாம் கூட அவங்க வந்து இந்த இடத்துல ஷோகேஸ் பண்ணுறாங்களே. ஸோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம வந்து ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா, அது நம்ம கேஷுவாலிட்டின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், இருபத்தி ரெண்டாயிரம் பேர்கிட்ட இல்லை நிறைய குழந்தைங்கள் இந்த காசாவில் உயிரிழந்திருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது இஸ்ரேல் சைடும் சோல்ஜர்ஸும் இங்கே வந்து உயிரிழக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம், இந்த காசாக்குள்ளே என்ட்ராகி அவங்க அட்டாக் பண்ணும்போது. ஸோ அதுக்கு நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னா அவங்களுடைய டார்கெட் அம ஹமாஸை வந்து அதாவது டிஸ்மேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய டார்கெட் வந்து இன்னும் அச்சீவ் ஆகலை இந்த இடத்துல அப்படின்றது பார்க்குறோம். ஸோ ஆனால் வந்து அவங்க ஃபுல் ஸ்ட்ரைக் எல்லா இடத்துலையும் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல தான் இது வந்து அடுத்த அடுத்த வாரம் எங்கே போகுது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க சொல்லும் போதே டிப்ளம இஸ்ரேல் ஒரு விஷயம் சொன்னாங்க, நாங்கள் வந்து டிப்ளமேட்டிக்காக தான் போகணும்னு பார்த்தோம், ஆனால் அதுக்கான டைம் இப்போ சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ என்னென்னா டிப்ளமேட்டிக் இல்லை, அடித்தா வந்து மிலிட்ரி அடி தான் அப்படின்றத தான் அவங்க சொல்ல வராங்க. ஸோ இது யாருக்கு இங்கே சொல்ல வராங்கன்னா லெபனானுக்கு சொல்ல வராங்க. ஏன்னா அவங்க இப்போ ரீசெண்ட் டேஸில் குறி வைக்கிறது எல்லாமே பார்த்தோன்னா லெபனான் அங்கே இருக்கிற ஹெஸ்புல்லாவை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ அங்கே இருக்கிற அதாவது ஹமாஸோடைய டெபுட்டி லீடர் அல் அரூரின்றவரை அங்கே டார்கெட் பண்ணி கொன்னாங்கன்னு பார்க்குறோம் இஸ்ரேலு. ஸோ அவர் தான் வந்து மாஸ்டர் மைண்ட் அக்டோபர் செவன் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கொன்னாங்க. ஸோ அதுக்கு அடுத்து இன்னொரு அட்டாக் வந்து திரும்ப நடக்குது. என்னங்க அப்படின்னா அதே லெபனான்லேயே நடக்குது. ஹெஸ்புல்லாவோட எலைட் கமாண்டர் ஒருத்தரை வந்து போட்டு தள்ளுறாங்க இஸ்ரேல். ஸோ அப்போ இந்த ரெண்டு தான் வந்து திரும்ப ஸ்பார்க் பண்ணுது. வந்து ஹெஸ்புல்லா இங்கே உள்ளே வந்துடுவாங்க, ஹெஸ்புல்லாவுக்கும் அல்ல லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஃபுல் ஃப்ளெஜ்டு வார் உண்டாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கெஸ் இல்லை, இதை கட்டாரே இந்த இடத்துல சொல்கிறாங்க. எங்களோட டெப்லா அதாவது டிப்ளமசியை நாங்கள் பேசலான்னு பார்க்குறோம், ஆனால் இந்த இந்த இது வந்து இந்த பிரச்சனையை வந்து பெருசாகுது, லூப் ஹோல் மாதிரி திரும்ப திரும்ப ஒரே இடத்துக்கு நாங்கள் வந்து நின்றுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துல அவங்க கட்டார் சொல்கிற விஷயம் என்னென்னா, போரை நிறுத்தினா மட்டும்தான் டிப்ளமேட்டிக்காக நம்ம பேசி இதை சால்வ் பண்ண முடியும். பட் ஆனால் இந்த ரீசெண்ட் அட்டாக், இந்த ஹெஸ்புல்லாவை அட்டாக் பண்ணுறாங்களே, இது வந்து இந்த பிரச்சனையை காம்ப்ளிகேட் ஆக்கிடுச்சின்னு சொல்லிட்டு கட்டாக் கட்டார் வந்து பிளிங்க் ஆண்டனி பிளிங்கன் முன்னிலையிலே அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ தான் தெரியுது இந்த இடம் வந்து எவ்வளோ வந்து இந்த இவங்களுக்குள்ளே இந்த மோதல் எவ்வளோ பெருசாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து லெபனான் இல்லை ஹெஸ்புல்லா, அதாவது அந்த பார்டரை கிட்ட இருக்கிற ஹெஸ்புல்லா வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டு வார் வேணாம் அப்படின்னு தான் நஸ்ரல்லா அப்படின்ற ஒரு திரும்ப திரும்ப மென்ஷன் பண்ணியிருப்பார் அவங்களோட லீடர். பட் ஆனால் வந்து இந்த அட்டாக்லாம் அப்புறம் ஸோ அதை நாங்கள் எதிரிகளுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மென்ஷன் பண்ணுவோம். என்னென்னா அவங்க இதுக்காக வருத்தப்படுவாங்க, அந்த அளவுக்கு எங்களோட அட்டாக் திரும்ப இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ காசாவை ஈஸியாக அட்டாக் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே லெபனானில் ஹெஸ்புல்லாவை அடித்து துவைச்சிருக்காங்க இஸ்ரேல் நம்ம ரெண்டாயிரத்தி ஆறில் அப்படின்லாம் கூட நம்ம நியூஸ் பார்த்துப்போம். அந்த இடத்துல பெரிய சேதமாக இருக்கும் லெபனான் சைடு. ஸோ அப் அப்படி இருக்கும்போது இப்போ திரும்ப இவங்க போய் அட்டாக் பண்ணால் திரும்ப ஜெயிச்சிட மாட்டாங்களா இஸ்ரேல் இமீடியட்டாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் வரும். அதுக்கு அமெரிக்காவுடைய உளவு அமைப்பு அவங்களே அனலைஸ் பண்ணி சொன்னது என்னென்னா, அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது இந்த டைம் இஸ்ரேல் வந்து லெபனானை போய் அட்டாக் பண்ணுறது அப்படின்றது தான். ஸோ அதுக்கான தான் இப்போ அவங்க பிளிங்கனை இங்கே அனுப்பி எல்லா அரபு கண்ட்ரிஸ் கூட பேசி இந்த பிரச்சனையை வந்து இதோட முடியும், காசா எவ்வளோ சண்டை நடந்தாலும் அது காசா ஸ்ட்ரிப்போட முடியணும் அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு காரணமே இதுதான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்க அனலைஸ் பண்ணது என்னென்னா, நிறைய மிசைல் வந்து ஹெஸ்புல்லா வச்சுருக்காங்க, கரெக்ட் லாங் ரேஞ்ச் மிசைல் வச்சுருக்காங்க. ஸோ இதனால் சேதாரம் அதிகமாகும். ஸோ இப்போ ரெண்டு பேருக்கும் ஃபுல் ஃப்ளெஜ்டு வார் வந்ததுன்னா லட்சக்கணக்கான பேர் லெபனான் சைடு இறப்பாங்க. அதே மாதிரி பெரிய டேமேஜ் வந்து இஸ்ரேலுக்கும் இருக்கும். ஸோ இதெல்லாம் வச்சு தான் இவங்க இந்த இஸ்ரே அதுக்கடுத்தது இந்த இடத்துல வந்து அமெரிக்காவும் கண்டிப்பாக வந்து போரில் இறங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி அமெரிக்கா இங்கே இறங்கும்போது ஈரான் நேரடியாக உள்ளே இறங்குவாங்க. ஸோ அப்போ இது வந்து ஒரு பெரிய வாரம் இங்கே உண்டு பண்ணிடும் அப்படின்றது தான் அமெரிக்காவோட அனலைசிஸ். ஸோ அவங்க இன்னொரு விஷயமும் இந்த இடத்துல சொல்கிறாங்க, பெஞ்சமின் நேத்தன்யாகு ஒரு பொலிட்டிக்கல் சர்வைவலுக்காக இதை வந்து லெபனான் வாருக்கு கொண்டுட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் அவர் அங்கேயே கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா இந்த இடத்துல முடிவு பண்ணுறாங்க. என்ன இது பொலிட்டிக்கல் சர்வேனா, இன்றைக்கி காசாவோடைய போர், காசாவில் போர் முடிஞ்சு அமைதி வந்துடுச்சுன்னா அதோடு அவருடைய பொலிட்டிக்கல் கேரியர் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு தான் இஸ்ரேலில் இருக்கிற பொலிட்டிக்கல் அனலைசர் சொல்கிறது. அதுக்கு காரணம் என்னென்னா, அக்டோபர் செவன் அந்த அட்டாக்கை அவர் வந்து கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணி அதை வந்து தடுக்கலை அப்படின்றது தான். ஸோ அப்போ அப்படி தடுக்காதவர் மேலே ஒரு கோபம் இருக்குது. ஸோ அதை சமாளிக்க தான் இன்னும் அது வந்து பெரிய அட்டாக் வந்து லெபனான் சைடு அங்கே எல்லா இடத்துக்கும் கொண்டுட்டு போகிறார் அப்படின்னு சொல்லிட்டும் அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இங்கே அமெரிக்காவுமே வைக்கிறாங்க இந்த குற்றச்சாட்டை. ஸோ அதனால தான் அதாவது ஸ்டார்டிங் டேஸில் இஸ்ரேல் வந்து அட்டாக் பண்ணுறாங்க இல்லையா காசாவை. ஸோ அப்போ காசாவை அட்டாக் பண்ணும்போது அவங்க இன்னொரு முடிவுமே எடுக்கிறாங்க, என்னென்னா லெபனானையும் பேரலாக அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அமெரிக்கா அதுக்கு வந்து ஒரு கிளியர் நோ சொல்கிறாங்க, அங்கெல்லாம் போய் அட்டாக் பண்ணக்கூடாது. இப்போ இருக்கிற சூழ்நிலையிலும் அவங்க அட்டாக் பண்ணாங்கன்னா அவங்க ஒரு சோர்ஸ் ரிசோர்ஸ்லாம் வந்து ரொம்ப அது பைலட்லேருந்து எல்லாருமே டயர்டாக இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து திரும்ப போய் லெபனான் அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா கூட பெரிய பிரச்சனை ஆகிடும்.